ரேபிஸ் நோய் நாய்க்கடி ஊசி போட்டும் வருமா அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். நாய் கடிச்சதுக்கு அப்புறம் ஊசி போட்டோம்னாலும் ரேபிஸ் நோய் வருமான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப அரிதான சில சமயங்களில் மட்டும்தான் அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் சரியான நேரத்தில் மருத்துவர் சொன்னபடி எல்லா ஊசிகளையும் ஒழுங்காக போட்டுக்கிட்டா ரேபிஸ் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லலாம். ஊசி போட்டும் ரேபிஸ் நோய் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, நாய் கடிச்ச உடனே போகாமல் ஒரு சில நாட்கள் கழிச்சு தான் போய் ஊசி போட்டோம்னா அதுக்குள்ள வைரஸ் நம்ம நரம்பு மண்டலத்தில் பரவி இருக்கலாம். அப்படிப்பட்ட சமயத்தில் தடுப்பூசி வேலை செய்யறதுக்குள்ள நோய் தீவிரமாயிடும். ரேபிஸ் தடுப்பூசிங்கிறது ஒரே ஊசி கிடையாது. டாக்டர் சொல்ற கணக்குப்படி குறிப்பிட்ட நாட்கள்ல எல்லா ஊசிகளையும் போட்டுக்கணும். இடையில நிறுத்திட்டோம்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி முழுசா உருவாகாது. அப்போ நோய் வர வாய்ப்பு அதிகம். கடிச்ச காயம் ரொம்ப ஆழமாக இருந்துச்சுன்னா அல்லது தலை, கழுத்து மாதிரி மூளைக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல கடிச்சிருந்தா வைரஸ் ரொம்ப வேகமாக பரவும். அப்போது சாதாரணமாக போடுற தடுப்பூசி மட்டும் பத்தாது. மருத்துவர் சொல்கிறபடி காயத்தில் ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் அப்படிங்கிற ஊசியையும் போடணும். இதை செய்யலைன்னா நோய் வர வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் நாய் கடித்த உடனே பயப்படாமல், நேரத்தை வீணாக்காமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் சொல்கிறபடி எல்லா ஊசிகளையும் தவறாமல் போட்டுக்கிட்டா நூறு சதவீதம் பாதுகாப்பாக இருக்கலாம். இதுதான் ரேபிஸ் வராமல் தடுக்கிற ஒரே வழி.